பிரேக் அடிச்சா அப்படி சின்ன நன்னு நன்னு பாரு. அம்மா பிஸ்கெட்ல வந்துட்டு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறேன்.
அது இந்த
பெரியம்மா தனியாக வலிச்செடுக்கணுமோ? வாழைப்பழம் சாப்பிட்றானே தம்பிக்கு.
சப்பாத்திக்கு குழச்சி எடுப்போம், அது மாதிரி எடுக்கணும்.
ஓ
க்ரீம் எல்லாம் நல்லா.
சாப்பிடுவாங்க. இதுன்னு சின்ன பிள்ளையில வந்து ஐஸ் வைக்கணும் அப்படி தானே. அப்போ அம்மா கான். வணக்கம்.
வணக்கம்.
ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போல் வந்துட்டு எங்களுடைய வீட்டுக்கு முதத்தில் நிற்கிறோம். என்னம்மா?
முத்தத்தில் நித்திய கல்யாணிக்கும் கீழே
ஓ, நித்தியாலி மரத்துக்கு வந்துட்டு பக்கத்தில் அம்மா வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே வந்துட்டு இன்றைக்கு இந்த நித்தியாலி மரத்துக்கிட்ட நாங்கள் நிற்கிறாக்கான காரணம் என்ன? அம்மா வீடியோ எடுக்கிறாக்காண்டி நிற்கிறோம்.
வீடியோ எடுக்கிறேன்.
உனக்கு என்ன வீடியோ எடுக்க போகிறோம்?
இன்னைக்கு நாங்கள் அந்த ரோல் கேக் மாதிரி பிஸ்கெட்டில் இன்னைக்கு அடுப்பண்டு மூடி செய்யாம செய்யப்போம்.
ம் பிஸ்கெட்டில் வந்துட்டு அம்மா அன்றைக்கு புது விதமாக, ஓ அடுப்பில் செலவு இல்லாமல் இன்றைக்கு வந்துட்டு ஒரு வீடியோ தான் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம்.
என்ன காத்தல்லோ?
அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்களே என்ன? இருங்கம்மா.
காத்தல்லோ.
ஓ காற்று.
அப்போ அடுப்பு மூடி செய்ய கொஞ்சம் கஷ்டமா கிடக்கு.
சரி, அப்போ இன்றைக்கு வந்துட்டு அம்மா பிஸ்கெட்டில் வந்துட்டு ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறேன் என்ன?
அது இந்த பிஸ்கெட் பிளாக் அண்ட் ஒயிட்,
தூக்கி காட்டுங்க, பிஸ்கெட் காட்டுங்க மகா. வியாதி பிஸ்கெட் காட்டுங்க, மற்றதையும் காட்டுங்க.
கருப்பும் வெள்ளையும். அதான் இதை சொல்றது. நாங்கள் கடையில் போய் கேட்க பிளாக் அண்ட் ஒயிட் கேட்க
பிளாக் அண்ட் ஒயிட், அதாவது வந்து பழைய காலத்து படம் மாதிரி பிளாக் அண்ட் ஒயிட் படம் சொல்கிறேன் இல்லை, வெள்ளை படம் அது மாதிரி.
அது மாதிரி தான். ஆனால் இதில் போட்டு கிடக்கு கருப்பும் வெள்ளையும் உண்டு.
ஓ
கடையில் கேட்க பிளாக் அண்ட் ஒயிட் தான் தெரியும்.
அப்படி தான் கிடக்கு, பிளாக் அண்ட் ஒயிட்னா கிடக்கு, வெள்ளையும் கருப்பாக தான் இருக்கு.
அங்கே இதில் கருப்பும் வெள்ளையும் தான் போட்டு கிடக்கு.
அதாவது வந்துட்டு இந்த பிஸ்கெட்டை தாங்க ஒரு
அதுதான் இங்கிலீஷ் அளவும் பிளாக் அண்ட் ஒயிட் போட்டு.
இந்த தாங்க
அப்படி அப்படி சொல்லல நீ.
அது அஞ்சு வாங்க. இதான் இந்த பிஸ்கெட்லாம் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். காட்டுங்கம்மா, போட்டோ இருப்போம் அப்படியே. இங்கே வாங்க, இந்த பிஸ்கெட்லாம் நாங்கள் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து நல்லா இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்க, பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. உங்களுக்கு வந்துட்டு என்ன சொல்கிறேன், அம்மா வித்தியாசம்,
அது ரெண்டு பேக் பிஸ்கெட் கணக்கு காசுல 240 ரூபா.
அம்மா வந்து வித்தியாசம் வித்தியாசமாக சமைக்கிறோம். நீங்கள் பார்த்து ஒரு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குமே நம்ம.
இருந்த விட இருந்த விட குறைஞ்சு
அதான் இப்போ சப்போர்ட்லாம் குறைஞ்சி போயிட்டு உங்களோட சப்போர்ட், நாங்கள் உங்களோட சப்போர்ட்டை தான் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக நல்ல சப்போர்ட் தாங்க. இப்போ நாங்கள் கணக்கு கதைச்சு கொள்ளாமல் இந்த பிஸ்கெட்டை நாங்கள் எப்படி செய்ய போகிறோம் பார்க்க போகிறோமே.
எப்படி ரெண்டு பாப்போம் வாங்க.
கண்டிப்பாக இங்கே வாங்க, ஓடுற கடையில் இதில் வந்து நிறைய வேலை கிடையாது. இதை நாங்கள் நம்ம மிக்சியில் அடித்து போட்டு பிரிட்ஜில் போய் ஃப்ரிட்ஜில் வைக்கிற டைமில் நான் போய் தண்ணி அள்ளி கொண்டு இருப்போம் நம்மளுக்கு என்ன
அது கொண்டே தான் பார்க்கணும். நல்ல தண்ணி அள்ளி கொண்டு வாடா எனக்கு.
அள்ளி கொண்டு போய் இப்போ நாங்கள் என்ன மாதிரி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போமே. நம்ம இப்போ அம்மம்மாக்கள் அங்கே அம்மம்மா தம்பியும் குளிக்கணும்.
ம் அம்மா குளிக்கிறா
அப்போ நாங்கள்லாம் வந்து இப்போ செய்ய போகிறோம். செஞ்சுட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுக்க நாங்கள் அம்மம்மா காட்டுவோம் என்ன.
பாப்பா.
சரி, இப்போ நாங்கள் இதை எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாமே என்ன. அதுக்கு முன்னே சேனல் இங்கே வாங்க. ஐயோ, அதுக்கு முன்னே சேனல்காரன் ஃபஸ்ட் டைம் வந்தால்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நாங்கள் போடுற வீடியோ உடனே உடனே வரும்.
அதிலே பெல் பண்ண கொடுத்துச்சுன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ நாங்கள் எப்படி செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் உள்ள வந்துட்டு இப்போ எப்படி செய்யணும் பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பிஸ்கெட்டை இப்படி உடைக்க போகிறோம்.
ம் ஆ
உடைச்சு இந்த இதில் போட போகிறோம்.
இங்கே பாருங்க, மூன்று எத்தனை பிஸ்கெட் மாடாகுது?
எத்தனை எண்ணி பேர்?
1 2 3 4 5 6 7 8 2 10 14 பிஸ்கெட் தான் கிடக்குது.
14. இப்படியே இந்த பிஸ்கெட்டுக்கால என்ன செய்ய போறோம்னா, இந்த க்ரீம் இருக்குல்ல,
இங்கே பாருங்க, டக்குன்னு கிட்ட. இங்கே பாருங்க பிஸ்கெட். இங்கே பிஸ்கெட்டை பாருங்க. இந்த க்ரீம் இருக்குல்லோ, இங்கே இந்த க்ரீம் எடுத்துட்டு இந்த க்ரீமை தனியாக வலிச்செடுக்கணும்.
இந்த க்ரீம் தேவை, இந்த க்ரீம் தேவை ஓ, நான் அதை வச்சு நான் பக்குவம் எடுத்தா வரும்.
நம்ம எடுத்துடலாமே, நம்ம தட்டாத க்ரீம் எடுக்கு தான் வருது.
நான் பார்த்தேன் தெரியுமா, செஞ்சு பாரு.
ம் ம் இங்கே பாருங்க, பிஸ்கெட்டு வந்துட்டு இந்த க்ரீம் எல்லாத்தையுமே கலட்டி எடுக்கணும்.
இப்படியே எடுத்துட்டு தான்.
நான் எடுக்கணும். இதுக்கு போடணும் இப்படி வலிச்சு
எதுக்கு இதுக்காக போடுற கிண்ணிக்கு
இதுக்கு அதான் நான் சொன்னேன். ஐயோ,
போட்டா அதை மிக்சியில் போடலாம். இந்த கப்பில் அதுக்குத்தான்
இங்கே பாருங்க, என்ன மாதிரி வந்து வித்தியாசமாக ட்ரை பண்ணுறோம்னு பாருங்க. உட்காந்து தலையை காலையில் வேறு.
இந்த க்ரீம் அடிக்க சம்பாடி அடிச்ச போது சுரண்டி போடாததையும் என்ன சுரண்டி போடாத, இப்போ கலர் வந்துடும்.
ஆ ம் இது ஒட்டுது ரெண்டுல கிட்ட பண்ண காட்டையா நீ.
இது
இதே மாதிரி தான் வந்துட்டு எல்லா க்ரீமையும் வந்து நாங்கள் வலிச்சு எடுக்கணும். என்னம்மா இங்கே பார்த்தீங்களா, பிஸ்கெட்டை போடுறீங்க அதுக்கு.
ம்
இங்கே இப்போ
பிஸ்கெட் உடைக்க அதை காடி போடணும்.
வச்சுட்டு போடுறேன் இல்லை,
முறிச்சு தான் போடணும்.
இப்படி வச்சுட்டு சரி, இந்த பிஸ்கெட்டை நாங்கள் என்ன எடுக்கிறோம்னு பாருங்க. எடுத்துட்டு நாங்கள் காட்டுறோம். ஓகே, இந்த பாருங்க, நல்லபடியாக வந்துட்டு நாங்கள் பிஸ்கெட்டில் வச்சு நாங்கள் ஒரு கையால் வந்து இப்படிங்க கையால் இப்படி இப்படி அமர்த்தி விட்டாங்க. என்ன கொஞ்சம் மடிக்கிற ஈஸியாக இருக்குமெண்டு இப்போ நாங்கள் அடிக்கணும் மிக்சியில். பாருங்க,
மிக்சிக்குள்ள
மிக்சிக்கு வயசு போச்சு. மூடிங்க சார்ஜர் தாங்க கிடக்கேன்.
இது எங்க சார்ஜ் போட்டால் விட்டுடுவீங்க.
இங்கே கை கொஞ்சம் கண்ணடிக்குங்க.
அதை போட்டுட்டு தான் முப்பாடி போட்டுட்டுன்றேன்.
இதை பிடிக்கல மேலே
ஆ
நீங்கள் செஞ்சதை செய்யுங்க, உங்களுக்கு கண்ணு அடிக்காது. ஓகே, இப்போ நாங்கள் மிக்சியில் அடிக்கிறோம். வேணாமா காட்டுறாடி ஓவராக இருக்குது.
கொஞ்சம் பாருங்கோ, நல்லா அழகா எங்கட பிளாக் அண்ட் ஒயிட்.
இப்போ பைக் மட்டும் தான் இருக்குது.
அதை பற்றி அடிபடியில் தானே
ஒயிட் குறும்பா இருக்குது, பிளாக் குறும்பா இருக்குது.
அடிபட்டு இல்லை இல்லை அப்படி இங்கே வாங்க சுடுவானே அப்படியே எங்க விட்டு மண் மாதிரி கிடக்கு பாரு.
சரி விடு. இதுக்கு கவனமா கொஞ்சம் பால் விட்டு குழைக்கணும்.
எங்கடக்கு பால்?
இங்க இங்கே விட.
எடுங்க. இங்கே அம்மா அடே பாலும் பண்ணி வச்சுக்கலாமா? இஞ்சி
இனிக்குது.
இன்னைக்கு தானே நான் கையில் வச்சுக்க பிள்ளைங்க ஏய்
கணக்கு கணக்கு அப்புறம் கூடிச்சு பேருந்து பிஸ்கெட்டுக்கு நான் அங்கே போகிறோம்.
அது சாப்பிடக்கூடாது உங்களுக்கு. அது 240 ரூபாய் பிஸ்கெட்.
கடைக்கெல்லாம் போகணும்.
ஒன்று இல்லை, ரெண்டு.
ஒன்று 120 ரூபா.
சரி பிள்ளைங்க காட்டு
சொட்டு பாலா விட்டு அப்படி நாங்கள் அந்த சப்பாத்திக்கு குழைச்சி எடுப்போம், அது மாதிரி எடுக்கணும் அந்த பருவத்தில்.
பால் ஆட்டு பிள்ளைங்க அப்படி. ஓ ஆ கிட்ட கொஞ்சம் காட்டுங்க பிள்ளைங்க.
கவ்வம் கேட்கக்கூடாது என்ன? இதுக்கு இதே கரண்டியால பிரிசன் என்ன செய்யறேன்டா, கொஞ்சம் பால் விடுறேன்
பந்து
ம் ம்
என்ன கரண்டியால அந்த இதை அடிப்போம். என்னது கிரீம் கரண்டியால அடிச்சு வையண்டா.
எனக்கு விளங்க இல்லையம்மா. அப்புறம் நான் பிள்ளைக்க விட்டுருவேன். நீங்கள் செஞ்சா சரி. ம் பிழைச்ச அப்புறம் நீங்கள் என்ன இருக்கவும் விட மாட்டீங்க. பால் விட்டுக்காங்க அம்மா, நம்ம பிள்ளைக்கு போகிறாங்க. தம்பியை போங்க பின்னாலுங்க.
தம்பிக்காண்டி தான் இதை செய்கிறேன்.
ஏனம்மா வை நான் தானே கேட்டேன். நான் தம்பிக்கு வேறு.
இல்லை தம்பி நேற்று வேண்டினது சின்னது இதால நான் செய்யலை.
ம் ம்
சரி, இனிமே நல்ல வடிவா உருட்டி எடுப்போம்.
தமிழ்
ஆ
எங்களெலும்பு
ஒடிய குடும்பம் இந்த குஜக்கன்
இப்போ இது பால் கணக்க விடுறே இல்லையே.
இல்லை கணக்கப்பட்டா இந்த இதாக போயிடும்.
ஆ
குஜக்கன் மாமா
இதை நாங்கள் நல்ல இதில் உருட்டி எடுக்கணும்.
என்னண்டு?
இங்கே காட்டு வந்தானே
ம்
இது மாதிரி கிடைக்கிறது
குஜக்கன் மாமா.
சுரக்கன் மாமா
கெப்ப பேட்டிக்கறி.
வட்டி கறிமை தான் கிடக்கு என்ன? டேய் தம்பி பிடிக்குமே உனக்கு?
அம்மா அக்கள் என்னன்னு உங்களுக்கு தெரியும் வந்து இப்படி.
என்னன்னு தெரியும் பார்த்தீங்கன்னா அத்தை சொல்லுவான்.
என்ன
ஓமனு
பிஸ்கெட் என்ன செய்யுது?
என்ன இது?
எந்த டீச்சர் தம்பி படிப்பிச்ச உனக்கு?
தந்துட்டேன்.
ஆ எந்த டீச்சர் படிப்பிச்சவா?
சொல்ல மாட்டேன்,
இங்கே பாட்டா டேய், எந்த டீச்சர் படிப்பிச்சவா?
சொல்ல மாட்டேன்.
ஆ
அந்த உருட்டு கட்டிய எடுத்து தாரிய
ஓகே, இதை நாங்கள் நல்லா உருட்டைக்க பார்ப்போம். ஓகே, இந்த கிரீமையுமே வந்து நல்ல வடிவாக அந்த பாலுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். இங்காலக்காரங்க இதை வச்சு கிடக்கு. உங்களுக்கு வந்து பார்க்குறாங்க நினைப்பினா இது சும்மா கிடக்குன்னு பொழுத்தின்லாம் வச்சு கிடக்குன்னு
அது தெரியுமா ஓரளவு தெரியாது.
இதை நல்லபடியாக மசிச்சு எடுக்கணும். இதெல்லாம் சும்மா ஒரு சின்ன பிள்ளைகளுக்கான சாப்பாடு என்ன?
இதே நல்லா இந்த க்ரீம் எடுத்து, இந்த க்ரீம் புறம் இதுக்குள்ள தான், பிஸ்கட்டில் தான், இந்த இது செய்யறதுக்கு தான், அதுக்கு தான் இந்த க்ரீம்.
அதுக்கு ஆ சரி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக செய்கிறாங்க.
ம்
சரி, இப்போ என்ன செய்வோம்?
வாரம் போகிறேன், இங்கே போகிறோம்.
தண்ணியில் போப்பேன்னு சொன்னாங்க உங்களுக்கு.
அது நான் செய்ததெல்லாம் வச்சுட்டு போனீங்கண்டா.
இங்கே தம்பியை பாருங்க, வாழைப்பழம் சாப்பிட்றானே. தம்பிக்கு வாழைப்பழம்னா சரியா பிடிக்குமே. சாப்பிடுங்க வாழைப்பழத்தை சாப்பிட்டு பயந்து போட்டானே. நீ கவுதத்தை பாருங்க.
மாமா.
சரி, ஓகே. இந்த கிரீமை வந்து நாங்கள் எங்களுடைய அடிச்சாச்சு நம்ம.
இதால மூடி ஒட்டாதபடி நான் இந்த சப்பாத்தி கட்டியால உருட்ட போறேன்.
ம் ஆ ம் ஏன் அம்மா அப்படி செய்கிற?
இது அப்படி செய்தா தானே இல்லை.
பட்டி கறி மேய்க்கிற அம்மா சொன்ன மாதிரி.
சப்பாத்திக்கு செய்வோம் இல்லை, அது மெது மெதுவாக செய்யணும்.
ம், உடையும் இல்லை.
நான் செய்வேன் தானே.
சரி, விளையாடுப்பாங்க. ஒரு பொழுத்தினால ரெண்டு பொழுத்தின் வச்சு மூடி போட்டு தான் செய்கிறான் அவன்.
இப்போதான் ஒட்டி பிடிக்காது பிஸ்கட் இல்லை.
ம் சரி, இது என்ன உருட்டுறோம் ஒன்று பாருங்க அம்மா. ஆனால் உடையிலையே அம்மா.
அப்படியா?
ஆ வருங்க.
நல்ல கணக்கா உருட்டி எடுத்துட்டு அப்புறம் இந்த ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணி நல்லா நான் செய்தது உருட்டி போட்டு பார்ப்போம்.
ம் சரி, நாங்கள் உருட்டி போட்டு பார்ப்போம். என்ன செஞ்சிட்டீங்க? அது
இப்போ நாங்கள் இந்த பிஸ்கெட்டுக்கு மேலே இதை பூசுவோம்.
இங்கே பாருங்க அம்மா நல்ல வடிவாக வந்துட்டு அப்போ டீயாக வந்து எடுத்து வேணாம்மா.
ஓரங்கள் எல்லாம் கட் பண்ணி
ம் இந்த க்ரீம் வந்து கொஞ்சம் கருப்பாக கிடக்க அந்த பிஸ்கெட்
பிஸ்கெட் போட்டு போட்டு போச்சு. உங்களுக்கு பாவம் பிராண்டி தானே செய்வீங்க.
இங்கே பாருங்க, இது வந்து இந்த பொழுது நச்சு பட்டுட்டு அப்படியே எங்கால பார்த்தா தெரியும். உங்க அம்மம்மா வந்து குளிச்சுட்டு வந்துட்டீங்களே. என்ன அம்மம்மா? என்ன அம்மம்மா என்ன செய்கிறீங்க?
சாப்பிட போறேன் சோறு.
என்ன சாப்பாடு? சோறு. என்ன அம்மம்மா சோறுன்னு சாப்பிட்றா
இந்த நேரம் சோறு தின்ற?
இந்த நேரமும்? இப்போ என்ன நேரம் சொல்லுங்க ஆகும்? அதுதான் சோறு சாப்பிட்றது, கொத்த கித்த கட்டி சாப்பிடும். சரி, என்னம்மா இங்கே பாருங்க, இதை வந்து இனிமேல் என்ன செய்யணும்?
சுத்தப்படுறோம்
என்னத்தை பிறகு சுத்துறது? ம்
பாரன் பரோ.
இதை சுத்த போறீங்களா அப்படியே
இதை நாங்கள் ரோல் மாதிரி இப்படி சுற்றி என்ன
பொழுத்தினோட? ம் ஆமாம், உடவே பார்த்தீங்களா அம்மா?
கொண்டு ஃப்ரிட்ஜில் வைப்போம்.
ம் ம் இல்லை, புதினம் பாக்கணுமே.
உங்களுக்கு தெரியாதே.
இதுதான் அம்மா தெரிஞ்சாலும் உங்களுக்கு தெரியாது. வெட்டி போட்டு சாப்பிட மட்டும் இருக்கும் இப்போங்க.
அது இன்னும் கணக்க இருந்தா நல்லதாக வரும் தெரியுமா?
ம் கொஞ்சம் இல்லை.
கொஞ்சமாக கிடக்கு.
ம். ஓ, இப்படியே சுற்றி என்ன நான் நல்லா நீட்டாக வராது.
ம் கிரீமில் அதுக்கால வருது இஞ்சல் பக்கத்தில் சுற்றணும். ரைட்.
Wow, wonderful.
அப்போ இது என்ன செய்யணும் தெரியுமே?
டேய் ஆ
நான் இப்போ இப்படியே சுற்றி தாரேன், நீங்கள் கொண்டு போய் ரெண்டு பேரும்
ஆ ம்
பெரியம்மா
பெரியம்மாக்கள் வீட்டை
ஆ
டீ பிடிச்சிட்ட.
ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 2 மணிக்கெல்லாம் நீங்கள் தண்ணி போய் வந்து உடனே ஃப்ரிட்ஜில் வச்சு விடு.
ம் பெரியம்மா கொண்டு பிடிச்சில வைக்கணும்.
அப்போ தான்.
இல்லை சொல்லி போட்டு வை, அடுக்க வேணாமுண்டு மேலே அந்த நிப்பாட்ட வேணாமுண்டு சத்தம் போடாங்க, வீடியோ இருக்கிறோம்.
ஓ, சத்தம் போடாத என்ன. ஓ, இந்தா இதை கொண்டு வச்சுட்டு வாங்க. அப்படி இந்த
தம்பி கொடுங்க, காட்டுறான் நீங்க அப்படியே.
குலைக்க வேண்டாம்னு சொல்லு.
ஓ சரி, இப்போ நீ ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வாவ. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் தண்ணி இப்போ போகிறோம். அம்மா வந்து ஃப்ரிட்ஜில் ஒன்று வச்சாச்சு தானே, நாங்கள் வேற கணக்காக இருக்குமென்னு சொன்னோம் அம்மா. அப்போ அப்படி தான் நம்ம ஐஸ் வைக்கிறது சின்ன பிள்ளையில வந்து ஐஸ் வைக்கிறதுனா அப்படி தானே. அப்போ அம்மா கான் தந்து கிடக்கு, இது நீ கொண்டு வர்றதுல இங்கே நாங்கள் வேற எடுக்கலாமான்னு சொல்லி அப்போ நாங்கள் தண்ணிக்கு போகிறோம். வாங்க அப்படி போவோமே. அப்போ இப்படி தான் இப்போ புரேக் அடிச்சா அப்படி சின்ன நன்னு நன்னு பாரு.
ஐயோ
இரு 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 இரு, இப்போ நல்லதுதான்.
ஐயோ அம்மா,
நன்னே நன்னே நன்னே, நடிக்காது நடிக்காது. ஏறி நான் பிடிக்க மாட்டேன் பிரேக். ஏறி பிரேக் பிடிக்க மாட்டேன். ஏறி ஏறி இல்லை, பிடிக்க மாட்டேன்.
இப்படி போறாங்க.
அருவியோடும் அருகினிலே ஓ
அந்த
வா வா வா. பிடி கேண்டிலே போ போ.
பாட்டு.
வா வா. ஓகே, பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வீட்டிலிருந்து வந்தாக்கி தம்பி அம்மா வந்து சைக்கிள் ஓடிக்கொண்டு போகிறானே. பின்னாலங்கிற கௌதம் பாறை இருந்துச்சு பாருங்க. கௌதத்துக்கு என்ன ஏன் பக்கம் வாங்கடா வீடியோ பார்க்க. ருசான பாட்டு பாட ஆட வைப்போமே. இதானுங்கிற கோயில் தெரியும். நான் உங்களுக்கு போய் காட்டிப்போம் இல்லை, நாங்கள் அதான் காட்டையில். சரி தண்ணி அடிங்க ரெண்டு பழத்தால கீழே கிடந்த சைக்கிள் ஸ்டாண்ட் நீக்காது. தண்ணி அது பை கொண்டே போம்பா. கவுந்து அடி
அப்படி கூப்பிட அவன் சொந்தக்கார பேச சொல்லி கூப்பிடு.
கம்தா அடி இப்படி நான் ஓகே. அந்த பெப்புமே வந்து யாரை உடைச்சிட்டு நம்ம இப்போ நாங்கள் அடிப்போம். என்ன தம்பி அங்கே கீழே பார்த்து பிடிச்ச காரணம் ஒழுங்கா வை பிடி காரை ஒழுங்கா வை.
பொறுங்க வாரம்.
எப்பவுமே வந்துட்டு அது வேலை செய்யுதுல, அதை துணி போட்டு தானே தண்ணி அடி. அந்த மூடியை பிடிதா இருக்குல்ல.
ஏய் குறுக்க.
ரைட், இப்போ பிடி ஓட்டி அண்ணா கடிக்கும். தண்ணி அடிச்ச கூட இல்லாடா மோட்டர் தானே.
நல்ல தண்ணிக்கு நாங்கள் போடுற பாட்டை பாருங்க. வீட்டை நல்ல தண்ணி தான், கொஞ்சம் உப்பு. அங்கே வேற அங்கே காட்டு உறவு வாங்க அடிக்கணும் இடத்த பத்தி. இந்த பெப்பையும் வேற குழட்டி எடுக்கிறாங்களா நேற்று தூ வைக்கிறேன். தம்பி இந்த கை நடுங்குது, பிள்ளைக்கு கை நடுங்குது. எங்க நிக்குது ஓட்டையண்டு கையா அது பிள்ளை நடுக்கம் இருக்கிறான்.
நேரா
பாத்தியே ஏராசன் என்ன ஒழுங்கா பிடிச்சிருக்கு மாமா. ஏராசன் தனியாக வந்து அள்ளுறாடாப்பா. அங்க பாரு, நேரா பிடி, நேரா பிடி. ஹாய். ஓகே, இப்போ நாங்கள் தண்ணி அடிச்சாச்சு தானே நாங்கள் வீட்டை போகணும். வீட்டை போய் ஃப்ரிட்ஜில் இருந்ததை எடுத்து போட்டு என்ன மாதிரி பார்த்து சாப்பிடுவோம். மாமா நல்லா தானே செய்வா. இப்போ நாங்கள் அங்கே போயிட்டு பார்ப்போமே. சரியம்மா, இப்போ ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தாச்சு என்னம்மா?
கொஞ்சம்
தண்ணி மல்லி கொண்டு வந்துட்டோம்.
நீ வெட்டுவா.
விட்டுங்க.
எங்களோட கத்தி என்றாடா
உங்கள்ட கத்தி எல்லோ.
க்ரீம் எல்லாம் கலர் கலராக வராங்க. க்ரீம்
வரி குதிரை மாதிரி கிடக்கு.
ம்
கட்டிக்கு
போட்டுங்க அப்படி நைஸா.
அது நான் நினைச்ச மாதிரி இல்லை பத்தி.
ம்
பார்க்கற பெரியவா கிடக்குது.
நல்லா இருக்கு பார்க்க. மெனக்காக வட்டாங்க தான் முடியுமா?
ம்
விட்டான் பின்னாட்டு மாதிரி கிடக்கு. என்ன
நான் சாப்பிட்டு பார்க்கட்டும்.
அந்த மற்ற கத்திடுறாங்க.
பார்க்க வேண்டியது அப்படி வச்சு நடக்குங்க. பாப்போம் நாம எக்ஸசைஸ் பண்ணி.
ம் சாப்பிடு.
அண்ணன் சொல்றதுதான் தம்பி செய்வோம் தெரியுமா?
ம்
பழக்கம்.
அந்த கட்டி சரியா போயிருந்தவன்
ம்
அவன் கட்டி கட்டி அப்படி காட்டி காட்டி கேட்டான்.
ரோலர் கேக் தெரியும் தானே உங்களுக்கு? அப்பா
அது பிரிட்ஜுக்கு கணக்கு தண்ணீரம் வச்சிருந்தா நல்லதா தெரியும்.
பயப்படுங்க வெட்டுறாங்க என்னம்மா? ம்
அங்க இழுத்து நடுவ விட
நல்லா சின்ன காணும்.
வடிவா கிடக்கு பார்க்க.
இதெல்லாம் சாப்பிட பிள்ளைகளுக்கு பக்கம் கொடுக்கணும். ஒரு லெவல் சாப்பிடுங்க.
என்னது?
சாப்பிட சொல்லி.
ம்
ம் பாருங்க, ஒரு லெவலில் வந்து முடிச்சிருக்கான்.
ஐஸ் மாதிரி கிடக்கு.
ம் அவங்க டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்லாமே ஒன்று அடுத்து. இந்தாங்க போ. எப்படி கண்ணு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க. எப்படி ஆமாம் தூக்கி வச்சுங்க. அது எப்படிக்கடா?
ஆ
ம் அம்மா கொஞ்சம் கூட. ஏன் பால் ஒன்றும் முடியல தானே?
நானே வந்து இது
நல்லா உண்மையான எல்லாம் கிடக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம்
சாப்பிட்டு வாங்கம்மா. இங்கே வாங்கம்மா, அப்படியே சாப்பிட்டு வாங்க.
க்ரீம் எல்லாம் நல்லா இருக்கும்.
ஒன்று சாப்பிட்டு வாங்க, அப்படியே ஒன்று சாப்பிட்டு வாங்க. இங்கே பாருங்க.
நாசிக்க சும்மா பசங்க.
இங்கே வாங்க, வேறு லெவலில் தான் கிடக்குது. ம், நல்லா இங்கே வாங்க. அந்த உள்ளுக்கு அந்த கலரை பாருங்க. இங்கே அந்த கலரெல்லாம் நல்லபடியாக வந்திருக்கேன். நம்ம
ம்.
நல்லா இருக்கு. எங்கே போறீங்க? இங்கே நில்லுங்க நில்லுங்க. முடிப்புமே இப்போ நாங்கள் உண்மைக்கு வந்துட்டு நல்லா இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்க. உண்மைக்கு வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுங்க உங்களுக்கு. உண்மைக்கு நல்லா இருக்கு நம்ம பார்க்கவே. உண்மைக்கு நல்லா இருக்கு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுங்க மறக்காம.
இதெல்லாம் வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். சேனல் பெஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி இதெல்லாம் வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.